முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Lemon Leaf Creation தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தைந்து முதல் திரையரங்குகளில்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா the Chennai Silks.
இந்த மாதிரி ஒரு ஐநூறு வருஷத்துக்கு ஆறுநூறு வருஷத்துக்கு ஒரு தடவை பிறக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவருடைய பிராரப்த கர்மால இது இருக்கு, இப்படி தான் பண்ணணும்னு. அதனால இது ஒரு பெரிய ஒரு விஷயமா நடக்குது. இன்னொன்று, ராமபிரானுக்கு ஒரு விஷயம் கொண்டாடணும்னா நம்ம யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. தனிப்பட்ட ஜாதகம் அந்த அளவுக்கு ஒரு ஒரு நம்பர் ஒன்னா வரக்கூடிய ஸ்தானம் கிடையாது. அவர் கட்சி தலைவராக இருக்கலாம், அவர் டிரைவ் பண்ணக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். அவருக்கு அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சம் கிடையாது. இன்னொன்று, நீங்கள் சொல்றக்கூடிய அந்த government based, Congress government based பாத யாத்திரை ஆட்டம் இதெல்லாமே அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு சஞ்சலனம், அதை ஒரு சேஞ்ச் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இந்த ராமராஜ்யத்துக்கு முன்னாடி அதெல்லாம் ஒன்றுமே நிற்காது. அதான் சொல்லுங்க.
இந்த இடத்துல எனக்கு ஒரு ஞாபகம் வருது சார். இதே மாதிரி தான் இப்போது சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சரே ஆக மாட்டார், அவருக்கு வந்து ஜாதகத்தில் அந்த ராசியே கிடையாதுன்னு சொல்லிட்டு சில கருத்துக்களை முன் வச்சாங்க. சிஎம் ஆயிட்டாரு. ஸோ இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா அப்புறம்
சரி, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். கலைஞர் கருணாநிதி அவருடைய ஜாதகத்தில் அடுத்த பேர குழந்தை வரைக்கும் அவருக்கு ஆட்சியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு தெளிவாக இருக்குது. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆவார், டிஃபென்ஸ் மினிஸ்டர். ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரைம் மினிஸ்டர் ஆவார். அவ்வளோ அளவுக்கு அந்த ஜாதகத்தில் வலிமை இருக்குது. ஓன்லி தான் அவர் ஹெல்த்தை பார்த்துக்கணும், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்களை ரொம்ப கவனமாக வச்சுக்கணும், அட்வைசர் ரோல் இருக்கக்கூடிய ஆட்களை ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். இது மூணு மட்டும்தான் முக்கியம்.
இந்த காலத்துக்கு இந்த ஜென்ரேஷன் நீங்கள் சொன்ன மாதிரி ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் அப்டேட் ஆகிட்டே போயிட்டு இருக்கோன்றீங்க. ஆனால் இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த ராமராஜ்யம் நீங்கள் சொல்கிறீங்களே, அது வந்து தேவையா தேவையான ஒன்றாக இருக்குமா சார்? ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சனாதனா மகாசபையோடைய national president doctor Acharya Harish Raman இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் பிரபு, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் sir. Two thousand twenty four parliament election வரப்போகுது.
கண்டிப்பாக.
அதுக்கு முன்னாடி அயோத்தியில் Ramar கோயில் திறக்கிறாங்க. ஸோ இந்த எலெக்ஷனுக்கும் இந்த Ramar கோயிலுக்குமே நிறையா கனெக்டிவிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தாண்டி இந்த அயோத்தி Ramar கோயில் திறக்கிறது வந்து எந்த அளவுக்கு பாஜகவுக்கு ஒரு பலமாக அமையும்னு பார்க்குறீங்க சார்?
சி ஃபஸ்ட்டு விஷயம் அந்தந்த டைமில் இதெல்லாம் நடக்கணும்னு இருக்குது. அதாவது நான் வந்து அஸ்ட்ராலஜர், இன்னொன்று ஐ மீன் எஜுகேஷனலிஸ்ட்டு. அதில் வரைக்கும் பார்க்கும் பொழுது இந்த டைமில் தான் அதை நடக்கணும்னு பிராரப்த கர்மா இருக்குது. அதாவது திரு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகத்தின் பிரகாரமே இப்படி தான் இருக்கிறது. நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு நூறு பாபர் நூறு மொகலுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு மாமனிதர் வந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய நிறைய இன்டர்வியூஸ்லையும் அதை சொல்லியிருக்கோம். அதாவது ஒரு ஆட்சியாளராக, ஒரு பெரிய ஒரு நாட்டிற்கு தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு சில ஜாதகங்கள் தான் அது அப்படி இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஐநூறு வருஷத்துக்கு ஆறுநூறு வருஷத்துக்கு ஒரு தடவை பிறக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவருடைய பிராரப்த கர்மால இது இருக்கு, இப்படி தான் பண்ணணும்னு. அதனால இது ஒரு பெரிய ஒரு விஷயமா நடக்குது. இன்னொன்று, ராமபிரானுக்கு ஒரு விஷயம் கொண்டாடணும்னா நம்ம யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஐநூறு ஆண்டு காலம் சூரிய குலத்தில் பிறந்திருக்கக்கூடிய டாக்கூர் வம்சத்தினர் அவங்களாம் வந்து மகுடம் அணியவே இல்லை, காலில் செருப்பு போடவே இல்லை, இதெல்லாம் விட்டு கொடுத்துட்டாங்க. சூரிய குண்டில் போய் சபதம் எடுத்து விட்டுட்டாங்க. என்னைக்கு வந்து ராமபுரானை எடுத்துட்டீங்களோ அந்த இடத்துல இருந்து, இப்போ நம்ம சொல்லக்கூடிய பாபரி மஸ்ஜித்தை வந்து ஐநூறு ஆண்டு காலம் வந்து மசூதியாக இருந்தது. இப்போ வந்து நம்ம ராம் லல்லாவா மாத்திரம் மாத்திரம் கிடையாது, பேஸே அதுதான். அதாவது பிறந்த ஸ்தலம்ங்கிறது நம்ம ஹிந்தியில சொல்லுவோம், அது வந்து ஆக்சுவலாக நம்ம ராமபிரான் பிறந்த இடமா தான் இருந்தது. ஸோ அந்த இடத்துல தான் நம்ம மறுபடியும் கொட்டுறோம். அதாவது புனர் பிரதிஷ்டாபனம்னு இன்னொரு சைடில் சொன்னாலும் இது உண்மையான மாற்றம் கொடுக்கக்கூடிய ராம ஜென்மமாக மாறும். அதாவது நமோ ராமோ விஜயத்தே அப்படிங்கக்கூடிய ஒரே ஸ்லோகம் தான் நம்ம பாஜ்பா சமர்த்தக் மஞ்ச் சனாதன மகாசபா சொல்லக்கூடிய ஒரே ஒரு குறிக்கோள், அதாவது ஒரே ஒரு மிஷனுடைய ஸ்டேட்மெண்ட் சொல்லுவோம். நமோ ராமோ விஜயத்தே. நமோன்னா நரேந்திர மோடி, ராம ஜென்ம பூமி கட்டியதினால் இந்த ஒரு ஆட்சி கண்டிப்பா ராமராஜ்யமாக மாறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல கண்டிப்பா அவர் தான் மறுபடியும் பிரைம் மினிஸ்டர் வரப்போறார்.
ஸோ அதே போல் அங்கே இருக்கக்கூடிய இப்போது உத்தரப்பிரதேஷ் லக்னோவில் இருக்கக்கூடிய அந்த சங்கராச்சாரியர்கள் வந்து சிலர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க, இந்த கோயில் வந்து முழுமையாக இன்னும் கட்டி முடிக்கப்படலை, ஸோ இது வந்து மோடி அவர்கள் வந்து திறந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டும் சில கருத்துக்கள் வந்து வைக்கிறாங்க. ஸோ இது எப்படி சார் பார்க்குறீங்க?
சி ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இந்தந்த ரூல் இது எதுக்குன்னு கிடையாது. முதல் விஷயம். இப்போ இதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஐநூறு வருஷம் வந்து ராம் லல்லாங்கிறவர் ஒரு சின்ன குடிசையில் தான் இருந்தார். நம்ம இன்னொரு வாய்மொழியை சொன்னால் டென்ட்ல தான் இருந்தார். அப்போ யாருமே பேச கிடையாது. ஒரு விஷயம் நல்லது நடக்குன்னா நிறைய ரூல்ஸ் பேசுவாங்க. அந்த ரூல்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாதவங்க அமைதியாக இருப்பாங்க. என்னதான் குருமார்கள் ஆச்சாரியர்களுக்கு எனக்கு பயங்கரமான அவங்க மேலே ஒரு ரெஸ்பெக்ட் இருந்தாலும் உண்மை என்னன்னா இந்த காலகட்டங்களுக்கு திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்வது இருநூறு சதவீதம் கரெக்ட், அதில் தப்பே கிடையாது. சரி, நீங்கள் தான் பஸ் ஓனரு, நீங்கள் ஓனர், நான் வந்து உங்களை கேட்டு தான் பண்ணணும்னா எப்படி? அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் எடுக்கக்கூடிய ரூலுக்கு ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்படலாம், அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்படலாம். இப்போ நீங்கள் ஸ்ரீரங்கம் எடுத்துக்கோங்க, உள்ள கட்டியவர் ராயர் ஸ்ரீகிருஷ்ண தேவராய். அதுக்கப்புறம் கோபுரம் வந்து நிர்மாணம் பண்ணது ராமானுஜ வம்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகா ஆச்சாரியன். அதே மாதிரி திருப்பதி எடுத்துக்கங்க, திருப்பதி இப்போ வந்து நிறையா ஸ்ரீ வைஷ்ணவன் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி வத்வ சம்பிரதாயத்தில் வரக்கூடிய ஸ்ரீ வியாசராஜர் தான் பூஜை பண்ணார். அந்த என்டையர் திருமலா அப்படின்னு சொல்லக்கூடிய மலையே அவர் கண்ணுக்கு சாலிகிராமமாக தெரிஞ்சது. அதனால கால் முட்டி போட்டு கீழே இருந்து மேலே போய் பூஜை பண்ணிட்டு வந்தாங்க. அந்தந்த கால நிலைமைகள்ல அந்தந்த கால சூழ்நிலைகள்ல கண்டிப்பா இதெல்லாம் மாறிதான் தீரும். அதனால இதுதான் ரூல் அப்படிங்கிறதும் கிடையாது. இது எது செய்தாலும் குற்றம் சொல்லும், அதுல டவுட்டே கிடையாது. அதனால இப்போ காஞ்சி மீன் சங்கராச்சாரியர்கள் சொல்வதுங்கிறது நான் எடுத்துக்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம். அது இது தப்பு கரெக்டுன்னு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு ஐதீகம்லாம் வேதங்கள்ல கிடையாது.
ஸோ இந்த அயோத்தி Ramar கோயில் திறக்கிறது வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மீண்டும் மோடி தலைமையிலான ஒரு ராமராஜ்யம் அமைன்னு சொல்கிறீங்க.
பெரிய மாற்றத்தை கொடுக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் அமையும்.
அது அப்படியே நேர் எதிர்மாறாக பார்த்தீங்கன்னா மணிப்பூரில் வந்து இப்போது பாரத் ஜோடோ யாத்திரை ராகுல் காந்தி அவர்கள் வந்து முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்காரு.
கரெக்ட்.
ஸோ அவருக்கும் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தல் அவருக்கு எப்படி சார் அமைய போகுது?
சி அவரு வந்து விருச்சிக ராசி தான். நான் வந்து அஸ்ட்ராலஜிக்கலாக நான் கனெக்ட் ஆயிடுறேன். இந்த பாரத் ஜோடோ யாத்திரைன்னு இங்கேருந்து ஆரம்பிச்சது, டவுன் சவுத்து கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பிச்சு அவர் டெல்லி டெல்லி போய் இப்போ மனு மணி மணிப்பூரில் பண்ணுறாரு.
அந்த ஃபேமிலிக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா முதன்மையாக இருக்க முடியாது. பேசிக்கலாக குரு சண்டால யோகம்னு சொல்லுவோம். இன்னொன்று, அந்த ஜாதகத்துல முதன்மையாக உட்காரக்கூடிய யோகம் இருக்கும் பட்சத்தில் நல்லா இருக்கும். இவருக்கு நீச்ச பங்க ராஜயோகம் இருக்கிறது. அது நீச்ச பங்கமாய் ராஜயோகமா மாறல திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு. அவருடைய தனிப்பட்ட ஜாதகம் அந்த அளவுக்கு ஒரு ஒரு நம்பர் ஒன்னா வரக்கூடிய ஸ்தானம் கிடையாது. அவர் கட்சி தலைவராக இருக்கலாம், அவர் டிரைவ் பண்ணக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். அவருக்கு அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சம் கிடையாது. இன்னொன்று, நீங்கள் சொல்றக்கூடிய அந்த government based, Congress government based பாத யாத்திரை ஆட்டம் இதெல்லாமே அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு சஞ்சலனம், அதை ஒரு சேஞ்ச் கொடுக்கணும் அப்படிங்கறக்காக அவங்க ட்ரை பண்றாங்க. ஆனால் இந்த ராமராஜ்யத்துக்கு முன்னாடி அதெல்லாம் ஒண்ணுமே நிற்காது. அதான் சொல்லுங்க.
இந்த இடத்துல எனக்கு ஒரு ஞாபகம் வருது சார். இதே மாதிரி தான் இப்போது சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வர் முதலமைச்சரே ஆக மாட்டார், அவருக்கு வந்து அந்த ஜாதகத்தில் அந்த ராசியே கிடையாதுன்னு சொல்லிட்டு சில கருத்துக்களை முன் வச்சாங்க. சிஎம் ஆயிட்டாரு. ஸோ இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா அப்புறம்
சி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தை தெளிவாக ஆராயும் பொழுது நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் ஆராய்வீங்க, பல பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் ஆராய்வீங்க. ஆக்சுவலாக சொல்லும் பொழுது ஜாதகத்தில் டைம் கரெக்ஷன் ஒன்று இருக்குது. அது யாருக்கும் தெரியாது, இப்படி இருக்குன்னானே தெரியாது. எங்கள் தாத்தா புல்லக்காட், அதாவது சின்ன ஒரு கட்ட வண்டியில் போனார். இப்போ நம்ம ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கோம். டெக்னாலஜி எப்படி அப்டேட் ஆகிடுதோ ஜோதிடமும் அந்த மாதிரி அப்டேட் ஆகிடுது. அதில் டைம் கரெக்ஷன் பண்ணி பார்க்கும்பொழுது தான் அவருக்கு உண்மையான யோகம் இருக்கா இல்லையாங்கிறது ஒரு விஷயம் தெரியும். இன்னொன்று, கருணாநிதி அவர்களுடைய, கலைஞர் கருணாநிதி அவருடைய ஜாதகத்தில் அடுத்த பேர குழந்தை வரைக்கும் அவருக்கு ஆட்சியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு தெளிவாக இருக்குது. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. திரு ஸ்டாலின் அவர்கள், மு க ஸ்டாலின் நம்மளுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தில் அது கண்டிப்பாக இருந்தது. அது யார் எப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் ஜாதகத்தில் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்ததுனால தான் அது நடந்தது. நான் வந்து அது சொல்ல கிடையாது, இவர் ஆக மாட்டான்னு சொல்ல. வேந்தர் டிவியில் இரண்டாயிரத்தி இருபத்தி பத்தொன்பதாவது ஆண்டுன்னு நினைக்கிறேன், அந்த டைமில் நான் கண்டிப்பாக அதை பதிவு பண்ணேன். மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த சீஃப் மினிஸ்டர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு பதிவு பண்ணேன்.
ஸோ அதே போல் இப்போது நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இப்போ திமுக திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ ஸ்டாலின் தலைவராக இருக்கார். ஸோ அதுக்கு எப்படி சார் அந்த எதிர்காலம் இந்த போட்?
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிட்டு வரைக்குமே பிரச்சனை கிடையாது. அவர் ஜாதகம் நல்லா இருக்கிறது, அது நான் சொல்றதுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது, அடுத்த தலைமுறைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. திரு உதயநிதி ஸ்டாலினுடைய ஜாதகத்துக்குமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அதனால் அந்த ஜோனை வந்து நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சைட்லேருந்து நம்ம வலுவான ஒரு அமைச்சர் இருக்காரா, வலுவான ஒரு ஒரு போட்டியாளர் இருக்காரான்னு கேட்டால், நூறு முகல் நூறு பாபருக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு க்ஷத்ரிய வம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய மாமனிதன்னு சொன்னால் திரு அண்ணாமலை அவர்கள். அவர் ஜாதகத்தில் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நான் சிஎம்க்குலாம் டச்சே பண்ணல. ரியாலிட்டி என்ன, அவருக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆவார், டிஃபென்ஸ் மினிஸ்டர். ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரைம் மினிஸ்டர் ஆவார். அவ்வளோ அளவுக்கு அந்த ஜாதகத்தில் வலிமை இருக்குது. ஓன்லி தான் அவர் ஹெல்த்தை பார்த்துக்கணும், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்களை ரொம்ப கவனமாக வச்சுக்கணும், அட்வைசர் ரோல் இருக்கக்கூடிய ஆட்களை ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். இது மூணு மட்டும்தான் முக்கியம். மற்றபடி அவர் ஜாதகம் சூப்பர். இந்த மாதிரி பல தலைவர்கள் பல இடங்கள்ல இருக்காங்க. கர்நாடகாவில் தேஜஸ்வி சூர்யா அவர்களுடைய ஜாதகம் கிட்டத்தட்ட இந்த மாதிரி மேட்ச் ஆகும். அதே மாதிரி நார்த்தில் ஒரு நபருடைய ஜாதகமும் மேட்ச் ஆகும். ஸோ அது அந்த டைம் வரும்பொழுது நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போ தமிழ்நாட்டிற்கு சரியான ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரே நபர் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் தான். அவருக்கு வந்து he knows everything in detail. அதனால் அதில் தேர்ட்டி ஃபோரில் hundred percent central minister, defence minister அவர்.
டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபோரில் நீங்கள் சொல்கிற மாதிரி சென்ட்ரல் மினிஸ்டரில்.
ஏன்னா செவ்வாய் அப்படிங்கக்கூடிய ராஜகிரகம் அவர் ஜாதகத்துக்கு சூப்பராக இருக்குது. இன்னொன்று குரு அனுகிரகம் இருக்குது. நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, குரு அனுகிரகம் இல்லைன்னு எடுத்துக்கிறாங்க. குரு அனுகிரகம் இருக்கும் பொழுது அத்தனை நீங்கள் சொல்லக்கூடிய மேல் சாதியினர்னு கொடுக்கக்கூடிய பிராமணர்களுடைய மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டே வந்து திரு அண்ணாமலை அவர்கள் தான் இருக்கு. அதில் டவுட் இல்லை. அதனால அதுலேயுமே சி அது எல்லா இடத்துலையும் இருக்கும்.
ஆனால் கட்சி ரீதியாக பார்க்கும்போது இப்போ ஒரு கிளாஷ் போயிட்டு தான் சார் இருக்குது. அண்ணாமலை வந்த பிறகு தான் வந்து பிராமணர்களை வந்து கட்சியை விட்டு ஒதுக்குறாருன்னு சொல்லிட்டு
நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ரியாலிட்டி என்ன, அந்தந்த கால சூழ்நிலைக்கு இதெல்லாம் எடுத்து இதெல்லாம் நடந்து தான் தீரும். ஒரு கட்சி நடத்தணும், ஒரு வீட்டில் கல்யாணம் நடத்தணும், இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்தந்த இடங்களுக்கு இதெல்லாம் நடந்து தீரும். ஒருத்தர் உங்க மேலே பொறாமையாக இருந்தாங்கன்னா பல விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் அவருடைய ஒரு பார்வை இப்போ நான் நிறைய தடவை அவர்கிட்ட பேசியிருக்கேன். அதே மாதிரி என்னை சார்ந்து இருக்கக்கூடிய பல பேர், எங்கள் சங்கங்கள்ல இருக்கக்கூடிய பல பேர் வந்து அவங்ககிட்ட பேசியிருப்பாங்க. ஒரு ஒரு தடவையும் யாரை பார்த்தாலும் அண்ணா நமஸ்காரம், அண்ணா வணக்கம் தான் சொல்லுவாங்க. உங்களை பார்த்தாவே தம்பி நமஸ்காரம் தான் சொல்லுவாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லாமல் அவரால் கூப்பிட முடியாது, அப்படிதான் கூப்பிடுவார்.
இல்லை அவர் என்னையும் அண்ணன் தான் கூப்பிட்டுருக்காரு, பேசியிருக்கு.
கரெக்டா? ரெண்டாவது, நீங்க வந்து ஒருவேளை நீங்க பிராமணனா இருந்தீங்கன்னா சாமி வணக்கம் தான் சொல்லியிருக்காரு. பல தடவை எனக்கு நடந்திருக்கு. அது that doesn't mean that உங்களை மதிக்க மாட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. நீங்க யாரு வந்தாலும் சரி உடனே எந்திரிச்சு நின்று நமஸ்காரம் சொல்லுவார். இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ் எந்த லீடர்கிட்டையும் பார்க்க முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மாமனிதன், அதாவது பிஹேவியரல் பேட்டர்ன் வந்து ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனான்னு சொல்லிவிடும். உள்ள என்ன இருக்குங்கிறலாம் அப்புறம். இந்த ஒரு பிஹேவியர் இருக்கு பாத்தீங்களா, அது பொதுவாகவே அவர் ஒரு நல்ல ஒரு தனி பிம்பத்தை உருவாக்குது. அண்ணாமலை அவர்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு.
சரி, நீங்கள் வந்து பிரதான எதிர்கட்சியாக வந்து அண்ணாமலை, எதிர்கட்சி தலைவராக அண்ணாமலை தான் உருவெடுப்பார்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா அதான் ஓடிட்டு இருக்கு.
ஆனால் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பிரதான எதிர்கட்சினா வந்து ஏடிஎம்கே தான். அது அஃபிஷியலி நம்ம அதை மறுக்க முடியாது. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ வந்து கட்சியை ஃபுல்லாக கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டார். அடுத்தடுத்து வழக்குகள் அதுலேயும் ஒவ்வொன்றா தாண்டி தடைகளை தாண்டி வந்துட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு அந்த எதிர்காலம், அடுத்து வரப்போகிற அந்த அரசியல் எதிர்காலம் எப்படி சார் அமைய போகுது?
சரி, அவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்கு அப்புறம் தான் வந்து கேது புத்தி முடியணும். அந்த கேது புத்தி முடியும் பொழுது தான் வந்து அவர் ஓப்பனாக அலையன்ஸ் இருக்கிறதே டிக்ளேர் பண்ணுவார். இப்போதைக்கு கூட்டணி கிடையாது, நான் ராம ஜென்ம பூமிக்கு கிடையாது, நான் போகிறது கிடையாது, இல்லை whatever statement that is made. ஆக்சுவலாக சொல்லும்பொழுது அவர் ஜாதகம் சுக்கிரனுடைய புத்தியில ஆக்டிவேட் ஆகும். ஒரு பெண் ஆளுமை கன்வெர்ட் ஆகும். பெண்ணுடைய சககாரம், அதாவது ஒரு ஹெல்ப்னால அவர் மறுபடியும் ஒரு அலையன்ஸ் கூட்டணிக்கு வருவார். அதுக்கப்புறம் தான் அவர் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் பண்ணும். அதை கம்பேர் பண்ணும்பொழுது நிறைய டைம் இருக்குது அதுக்கு. அதனால அவருக்கு இன்னும் டைம் ஓடின்னு அதுக்கப்புறம் தான் வந்து முழுக்க முழுக்க மார்க்கெட்டிங்ல இறங்குவார்.
இல்லை மீண்டும் சிஎம் ஆகிறதுக்கான அந்த வாய்ப்புகள் எந்த அளவுக்கு சார் இருக்கு?
புது சி அந்த ஜா அந்த டைம்ல யாரெல்லாம் கூட்டணி வருவாங்களோ, அந்த டைம்ல யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, அதை வச்சு தான் வந்து சிஎம் கேண்டிடேட் வந்து நம்ம டிசைட் பண்ண முடியும். இது இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகள்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இப்போ எக்ஸிஸ்டிங் பார்ட்டி தான் ரூலுக்கு வரக்கு சான்ஸ் இருக்கு.
ஸோ இறுதியாக வந்து இவர் எப்போ அரசியலுக்கு வருவார்? ஏன்னா அதுக்கான பணிகள்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் இவர் எப்போ எலெக்ஷன் வர போறாரு, தேர்தலில் போட்டியிட போறாருன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு ஒருத்தர் வந்து நடிகர் விஜய் அவர்கள்.
ஓகே,
ஸோ அவர் அரசியலுக்கு வ எப்போ வருவாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது? அதே மாதிரி வந்தாருன்னா அவரால் ஷைன் பண்ண முடியுமா? அதுக்கான
சி அவருக்கு வந்து சூரிய தசை வந்து அவருக்கு ஐம்பது வயசுங்கும் பொழுது தான் ஆரம்பிக்கும். அந்த சூரிய தசை ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக கவர்மெண்ட் ரூலிங் பிளேஸ்மெண்ட்ல உட்காருவார். ஒரு பெரிய ஒரு போஸ்டிங்கில் கவர்மெண்ட் எய்டட் பச்சை இங்கில் சைன் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அது அவருக்கு ஐம்பது வயசு ஏற்படணும். இன்னொன்று ஏழு வருஷம் அப்ராக்சிமேட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் தான் அதுக்கு நல்லாயிருக்கும். அது வரைக்கும் கிரவுண்ட் ஒர்க் தான் பண்ண முடியும்.
ஸோ பச்சைங்கன்னு சொல்லியிருக்கீங்க சார், அப்போ சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அந்த அளவுக்கு இருக்கா?
அவர் மினிஸ்டர் ஆனாலும் ஆகலாம், எம்எல்ஏ ஆனாலும் ஆகலாம், அதுவும் பச்சை இங்கில் சைன் பண்ணலாம்ல. ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டான இருக்கக்கூடிய விஷயம் தான் நடக்கும்.
ஸோ ஓவராலாக சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி எப்படி எந்த மாதிரி ஒரு ஆண்டா அமைய போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுவாக சொல்லும் பொழுது நிறையா பெரிய சேஞ்சஸ்ன்னு எதிர்பார்க்க முடியாது. அதாவது மத்தியில் வந்து மறுபடியும் பிஜேபி வர சான்ஸ் இருக்குது. நான் பிஜேபி ஆதரவுன்னு அதனால கிடையாது. நான் ரெண்டு மல்லிகார்ஜுன கார்கே அவருடைய ஜாதகம் பார்த்தேன். அவர் தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கு. ஆனால் கட்சி ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அது அந்த அளவுக்கு ஒரு ஒரு புஷ் கொடுக்குற மாதிரி இல்லை. ஆனால் இவருடைய நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய ஜாதகம் பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் மறுபடியும் அவர் தான் பிரைம் மினிஸ்டர் வரக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக நல்ல மாற்றங்கள்லாம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். நமோ ராமோ விஜயத்தே தான் உண்மையான ஒரு ஸ்லோகன். அதாவது மறுபடியும் நரேந்திர மோடி அவர்கள் ராமராஜ்யத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ஏற்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம்.
ஆனால் இப்போ இன்னும் கேட்டுக்கிறேன் சார், இந்த காலத்துக்கு இந்த ஜென்ரேஷன் நீங்கள் சொன்ன மாதிரி ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் அப்டேட் ஆகிட்டே போயிட்டு இருக்கோன்றீங்க. ஆனால் இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த ராமராஜ்யம் நீங்கள் சொல்கிறீங்களே, அது வந்து தேவையா தேவையான ஒன்றாக இருக்குமா சார்?
எப்படி தேவையில்லாமல் இருக்குன்னு சொல்றீங்களே?
இல்லை, இந்த ஜென்ரேஷன் ராமராஜ்யங்கிறது வந்து அந்த
ஜென்ரேஷனுக்கு ராம சீதா லக்ஷ்மணன்லாம் கனெக்ட் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். உங்கள் வீட்டில் நல்லது நடக்கணும்னா உங்கள் அம்மா அப்பாவோட பேச்சு கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா?
கேட்போம்,
உங்கள் அப்பா உங்களுக்கு எதிரான ஆளாக இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அவங்க அப்பா பேச்சு கேட்பீங்களா?
கேட்க மாட்டோம்.
அப்போ ஒரு அப்பா கரெக்டாக இருக்கணும்னா ராமராஜ்யம் இருந்தால் தான் ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் நல்லது நடக்கும். ராமராஜ்யம்னா நீங்கள் சொல்கிறது வந்து நீங்கள் வந்து ராமனை வந்து ஹிந்துவுடைய கடவுள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கூடாது. இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய டெஃபினேஷன் வந்து நியாய தர்மத்துக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ரோல் அப்படின்னா ராமராஜ்யம், அதுதான் நான் சொல்ல வரேன். இன்னொன்று, இந்தியாவில் மேக்ஸிமம் பாப்புலேஷன் ஹிந்துக்கள் இருக்கக்கூடிய இடம். அப்படி பார்க்கும்பொழுது ராமோ ராமோ விஜயத்தை தான் கரெக்டான ஒரு ஸ்லோகனாக இருக்க முடியும். மறுபடியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் சீஃப் மினிஸ்டராக இருக்க சான்சஸ் இருக்குது. அதில் ராமராஜ்யம் சொல்றதுக்கு எனக்கு எந்த டவுட்டுமே கிடையாது. அது கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக சார், நேரம் ஒதுக்கி பல தகவலை ஷேர் பண்ணிட்டீங்க. உங்கள் நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you. நமஸ்காரம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Lemon leaf creation தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தைந்து முதல் திரையரங்குகளில்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, the Chennai Silks.